வணக்கம். அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் இந்து சொந்தங்களுக்கும் என் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்க இருக்கோம்னா சிதம்பரம் தில்லை காளியம்மன் கோயில். இந்த காளியம்மன் கோயிலில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃப்ரீயாக வந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லாருமே திரும்பி போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறை சார்பில் இங்கே வந்து தடுப்பு அமைச்சிட்டு இருக்காங்க. அதாவது பாருங்க, நல்லா பாருங்க, நல்லா தடுப்பு அமைச்சு மக்களை வந்து ஒரு சிரமத்துக்குள்ளாகிற சூழல்ல இருக்கு. அது தடுப்பு அமைக்கிறது மட்டும் இல்லை, ஆனால் இது வரைக்கும் இந்த நடராஜ கோயில் வந்து இது ஃப்ரீயா இலவசமான எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இனிமேல் இங்கே டோக்கன் போட்டு வசூலிக்கிற ஒரு சூழல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
ஏற்பட வாய்ப்புள்ளது.
வாய்ப்பு இருக்குன்னு இல்லை, இன்னைக்கு அறநிலையத்துறை வந்து அதுக்கான ஏற்பாடு தான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான இன்னைக்கு அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் இனிமேல் வந்து தில்லைக்காளி கோயிலுக்கு வரணும்னா பாருங்க, அதாவது இன்னைக்கு ஏற்கனவே வந்த மாதிரி இல்லை, இன்னைக்கு எல்லாருமே வெளியிலேயே இன்னைக்கு மாற்றி அமைச்சிருக்காங்க. இன்னும் கோயிலுக்குள்ளேயும் இதே நிலைமை தான் இருக்கு. இதை உடனடியாக அனைத்து தரப்பு மக்களும் இதை கண்டிக்கணும். மிக விரைவில் எல்லாரும் ஒன்று திரண்டு இந்த தில்லைக்காளி கோயிலில் ஒரு போராட்டத்தின் வாயிலாக இந்த தடுப்பை எல்லாரும் சேர்ந்து அகற்றுவதற்கு ஒரு முயற்சி எடுக்கணும். அப்படி இல்லையானால் ஒவ்வொரு கோயிலா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு கோயிலா அறநிலைத்துறை வந்து தன் கட்டுப்பாட்டில் எடுத்து அவங்களுக்கு ஏத்துக்கிட்ட மாதிரி அறநிலைத்துறை வருமானத்தை பெருக்கிறதுக்காக அவங்களுக்கு ஏத்துக்கிட்ட மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அறநிலைத்துறை வருமானத்தை பெருக்கி அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அறநிலைத்துறை ஒரு அறநிலைத்துறை, இந்து அறநிலைத்துறை இந்துக்காக என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இது வரைக்கும் அவங்க சாப்பிட்றதுக்காக மட்டும்தான் இன்னைக்கு இந்த கோயில்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த கோயிலை பராமரிக்கிற வேலையை கூட அவங்க ஒழுங்கா செய்யறது இல்லை. ஏன் இந்த வெளியில இந்த செட்டை இவங்க போகணும்னு நினைக்கிறவங்க வெளியில ஒரு செட்டை போட்டு அங்க இந்த பேர்கிட்ட வச்சா மக்கள் எல்லாரும் சௌகரியமா இருப்பாங்க. இந்த தில்லைக்காளி கோயில்ல பல ஆயிரக்கணக்கான வருமானம் இருக்கு. அந்த வருமானத்தை அறநிலைத்துறை என்ன பண்ணுது? அறநிலைத்துறை என்ன திமுகவுடைய எலெக்ஷன் செலவுக்காக பயன்படுத்துறாங்களா? இல்ல திமுக மக்களுக்காக அறநிலைத்துறையா? இல்ல திமுகவுடைய அறநிலைத்துறையா? அப்படிதான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. மக்களை நாமெல்லாம் எச்சரிக்கையா இல்லைன்னா ஒவ்வொரு கோயிலும் இன்னைக்கு தில்லைக்காளி கோயில் போன மாதிரி ஒவ்வொரு கோயிலும் போயிடும். அதனால இதை உடனடியாக இதை பார்க்கிற அனைவரும் இந்த தில்லைக்காளி கோயிலுக்கு வந்து மிக விரைவில் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கணும். மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக இந்த தில்லைக்காளி கோயிலில் எடுக்கக்கூடிய நடவடிக்கை தமிழகத்தில் எங்கும் பரவ வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.